அன்பு மக்களுக்கு உற்சவாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம டெய்லி ஒரு கதை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். இந்த கதையும் என்னோட மனசை தொட்ட ஒரு கதைங்க. எல்லாருமே மீராவை பற்றி கேள்விப்பட்டிருப்போங்க. நானும் சின்ன வயசில் அவளை கேள்விப்பட்டதோட அந்த அந்த படத்தை ஒரு கையில் ஒரு தம்பூரா வச்சுட்டு இருக்கிறது இதுதாங்க. ஸோ இந்த மாதிரி தானே நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இவளை பற்றின ஒரு அருமையான கதை தாங்க ஓஷோ சொல்கிறாரு. இது என்ன கதை அப்படின்னா, மீரா யார் முதல்ல அப்படின்னா, மீரா வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு ராஜவம்சத்தில் பிறந்த பெண்ணுங்க. அவள் குழந்தையா இருக்கும்போது அந்த ஊர் வழியாக ஒரு சாது போயிட்டுருக்காராங்க. ஸோ அந்த சாது எதார்ச்சியாக மீரா வீட்டுக்கு வந்து தங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ மீரா வீட்டில் வந்து தங்கும்போது அவர் பையில் கிருஷ்ணர், அவர் ஒரு கிருஷ்ணர் பக்தருங்க. ஸோ கிருஷ்ணரை வச்சுட்டு ஸோ அந்த பூஜை நேரம் வரும்போது அதை எடுத்து மலர்கள் சாட்டி பூஜை பண்ணிட்டு இருந்தாராங்க. ஸோ இதை விளையாட்டுத்தனமாக இருக்கிற மீரா கிருஷ்ணரை பூஜிக்கும் போது பார்த்துட்டு இவளுக்கு பயங்கர ஒரு, அதாவது என்னமோ இனம் புரியாத ஒரு ஆனந்தம்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆனந்தம்ங்க. இந்த இடத்துல ஓஷோ வந்து அந்த கிருஷ்ணர் சிலையை சொல்கிறாருங்க. ஸோ அந்த கிருஷ்ணர் சிலையை சாதாரண மனுஷனால் வடிவமைச்சிருக்க பட்டிருக்காது. ஏன்னா கிருஷ்ணர் காலத்திலேயே வாழ்ந்த ஒரு மனுஷனால தான் கண்டிப்பாக அந்த மாதிரி தத்ரூபமாக அந்த உயிரோட்டம் உள்ள சிலையை வடிவமைச்சிருக்க முடியும் அப்படின்னு அந்த இடத்துல அவர் பதிக்கிறாருங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் அவரோட நேரம் வந்துட்டுங்க, கிளம்புற நேரம் வந்துச்சு. மறுநாள் வந்து பார்த்தா வேற ஒரு ஊரில் இருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது மீராக்கு என்ன ஆகுது இங்கே அப்படின்னா, மீரா 2 நாளாகவே பச்சை தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம, குழந்தைங்கன்னா அடம் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி வந்து சுத்தமாக பட்டினி கிடக்கிற குழந்தைய பார்த்ததே இல்லைங்க. அவங்க பெற்றோர்கள் ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இந்த பொண்ணு சுத்தமாக எதுவுமே சாப்பிட மாட்டுது, எதுவுமே செய்ய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து அந்த சாதுவோட கனவுல அன்னைக்கு தோன்றி, இது மாதிரி நீ வந்து இன்னொருத்தருக்கு சொந்தமான என்ன நீ உன்கிட்ட வச்சிருக்க, ஸோ யாருக்கு சொந்தமோ அவங்க கிட்ட கொண்டுட்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு புரிஞ்சிச்சு. அவர் கேட்குறாரு, என்ன கிருஷ்ணா, இத்தனை நாள் நான் உன்னை வந்து பூஜிக்கிறேன், உன்னை வணங்குறேன், உன் மேலே இவ்வளோ பக்தியாக இருக்கேன், ஆனால் என்றைக்குமே காட்சி அளிக்காது, நீ இன்னைக்கு காட்சி அளிச்சிருக்க, எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். ஆனால் நீ வந்து உன்னையே கொண்டுட்டு போயிட்டு கொடுக்க சொல்கிறியே அப்படின்னா, ஆமாம், அந்த பொண்ணு சாப்பிடாம பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் 2 நாளாக ஏக்கத்தில் இருக்கா. இது வந்து அவள் இனி நேற்று வரைக்கும் நான் உனக்கு சொந்தமான, இன்னையிலேருந்து நான் அவளுக்கு சொந்தம். நீ இங்கே தோன்றின காரணமே என்ன அப்படின்னா, என்ன அந்த பொண்ணுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் நீ தோன்றியிருக்க. ஸோ உன்னோட கடமை அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸோ மறுநாள் வேகமாக ஓடி கொண்டுட்டு போயிட்டு அந்த வீட்டில் கொண்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட இந்த கிருஷ்ணரை கொடுக்குறாருங்க. அதை வாங்கின உடனே அந்த குழந்தை பயங்கர சந்தோஷமாக அதை வச்சுட்டு கட்டி பிடிச்சிட்டு அதுகிட்ட விளையாண்டுட்டு இருக்குங்க. தூங்கும் போதும் அந்த கிருஷ்ணர் சிலையை தான் வச்சுட்டு இருக்குது, சாப்பிடும் போதும் அதை தான் வச்சிட்டு இருக்குது, விளையாடும் போதும் அது கூட விளையாண்டுட்டு இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்குங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து வெளி உலகத்தை பெருசாக அந்த தொடர்பு இல்லாமல் அந்த கிருஷ்ணர் கூட பயங்கர க்ளோஸ் ஆயிருதுங்க. ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆகும்போது இது பேசுறது மட்டும் இல்லை, கிருஷ்ணரும் அவ கூட மீரா கூட பேச ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ இப்படியே போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த மாதிரியே போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஒரு 7-8 வயசு ஆகுதுங்க அந்த குழந்தைக்கு. அப்போ அவங்க சொந்தக்காரவங்க தோழிகள் இடத்துல ஒரு இடத்துல ஒரு திருமணத்துக்காக அந்த குழந்தை போகிறாங்க. ஸோ அந்த குழந்தை போகும்போது அங்கே கல்யாணத்தை பார்க்கும்போது வீட்டுக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கல்யாணத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது விளையாட்டுத்தனமாக கேட்போம் இல்லையா? ஸோ எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எனக்கு யார் கணவராக வரப்போகிறாரு அப்படின்றது அந்த பொண்ணு கேட்குமாங்க. கல்யாணத்துக்கு போகும்போது அந்த பொண்ணு வந்து போயிட்டு கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துட்டு வந்து கேட்குமாங்க. விளையாட்டுத்தனமாக சின்ன வயசில் கேட்பாங்க இல்லையா, யார் என்னையா நான் யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? அப்போ அவங்க அம்மா வந்து விளையாட்டுத்தனமாக சொல்லுவாங்களாமா, உன்னோட கணவர் யாருன்னோ நீ கையிலேயே வச்சிட்டு இருக்கியே, கிரிதர் கோபால் நந்தலால் இவர் தான் உன்னோட கணவர் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்களாங்க. ஸோ இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ அந்த பொண்ணு சின்ன வயசுல என்ன சொன்னாலும் உடனே நம்புவோம் இல்லையா? நமக்கு சரி எது தவறு எது அப்படின்னு பிரிக்க தெரியாது, உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்னு கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பொண்ணு அவர் தான் கணவர்னே நினச்சிட்டு அப்படியே க்ளோஸ் ஆயிருமாங்க. ஸோ இந்த இடத்துல ஓஷோ ஒரு விஷயத்த சொல்றாருங்க. சில சமயம் வந்து விளையாட்டா சொல்ற சில விஷயங்கள் விபரீதமாக கூட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்ன இந்த வார்த்தைக்கு ஓஷோ சொல்றாருங்க. ஸோ இப்படியே போயிட்டு இருக்குங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கங்க. 17-18 வயசு ஆகுதுங்க. அப்போது என்னென்னா கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு போயிடுறாரு. அப்பையும் அவளுக்கு வந்து அந்த கிருஷ்ணர் மேலே உள்ள அந்த பக்தி, அந்த லவ், அன்பு அதெல்லாம் குறையவே குறையலைங்க. அதே மாதிரி நாள் கடந்து போய்கிட்டே இருக்குங்க. ஒரு 32-33 வயசுக்குள்ள என்ன ஆகுதுன்னா அவங்க வீட்டுக்கார் இறந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. ஸோ இவங்க வீட்டுக்கார் இறந்த பிறகு மீராவை வந்து அவங்க மாமனார் தாங்க பார்த்துக்கிறாராம். அந்த மாமனாரும் கொஞ்ச நாளில் இறந்துடுறாருங்க. மாமியார் இறந்துடுறாங்க. அப்புறம் இவங்க அப்பா தான் கொஞ்ச நாள் பார்த்துட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் இவங்க அப்பாவும் இறந்துடுறாங்க. ஸோ இப்படியே முக்கியமான நபர்கள் அந்த குடும்பத்தில் அவர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற கணவர், அம்மா, அப்பா, மாமியார், மாமனார் எல்லாருமே இறந்த பிறகு அவளுக்கு இன்னும் வந்து கிருஷ்ணர் மேலே லவ் அதிகமாகிடுதுங்க. ஸோ இந்த இடத்துல ஓஷோ ஒரு விஷயம் சொல்கிறாருங்க. புராண கதைகள்லையோ பண்டிதர்களோ மீராவை வந்து அவ வந்து துர்பாகியசாலி அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஏன் துர்பாகியசாலினா, இந்த சின்ன வயசுலேயே அவ அவளை சேர்ந்த எல்லாரும் வந்து இறந்துடுறாங்க. ஸோ அவள் பயங்கர துர்பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஆனால் நம்ம ஓஷோ எல்லாரும் பார்க்குறத அவர் எப்பயுமே பார்க்குற பார்வை வித்தியாசமாக இருக்குங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பாக்கியசாலியாக தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா நிரந்தரம் இல்லாத மனுஷங்க மேலே வைக்கிற அந்த அன்பு என்னத்துக்கு, ஆனால் அந்த இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி, கடவுள் மேலே வைக்கிற அன்பு வந்து என்றைக்குமே நமக்கு ஏமாற்றத்தை தராது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவள் பயங்கர பாக்கியசாலி. இதெல்லாம் தான் அவளை வந்து கிருஷ்ணர் மேலே இன்னும் அன்பு அதிகமாக ஆக்க ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு ஓஷோ சொல்கிறாருங்க. ஸோ இப்படியே போயிட்டுருக்குங்க. அப்போது அவள் வந்து கிருஷ்ணர் மேலே பக்தி அதிகமாகுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 அந்த பக்தியில் என்னென்னா அவள் தன்னை மறந்து இந்த மாதிரி தம்பூரா வச்சுட்டு பாடிட்டு அப்படியே காலில் அந்த குங்குரு போட்டுட்டு சலங்கை போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு மெய் மறந்து அவளோட பக்தி வந்து கவிதையை சொல்லிட்டு அதை வந்து கவிதைகளை வந்து அப்படியே பாட்டாக பாடிச்சுட்டு அப்புறம் இந்த தம்புராவை வச்சுட்டு மியூசிக்கையும் பண்ணிட்டு அப்படியே அவள் மெய் மறந்து கிருஷ்ணர் மேலே வந்து அவளோட அன்பு பக்தி அதிகமாகுதுங்க. ஸோ இப்படியே போயிட்டுருக்கிறப்போ அந்த ராஜவம்சத்தில், அதாவது அவங்க கணவர் வீட்டில் அவரோட கணவரோட தம்பிங்க, அவர் வந்து ராஜ பதவிக்கு வராருங்க. ஸோ அவர் பேர் ராணா சிங், சரியா? ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது அவ மீரா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறப்ப அவருக்கு ரொம்ப என்ன நம்ம வம்சத்தில் இருக்கிற பொண்ணு இப்படி போய் டான்ஸ் ஆடிட்டு பண்ணிட்டு இருக்கா, பாட்டு பாடிட்டு இருக்கா அப்படின்னு. இது மட்டும் இல்லைங்க, அவளோட பாட்டு கேட்கவும் அவளோட டான்ஸ் பார்க்கவும் எங்கெங்கிருந்தோ மக்கள் அலமோத ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் கூட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதை பார்த்தா அந்த ராணா சிங், கொழுந்தனார் ராணா சிங், இது இனிமே வந்து இது சரிப்படாது அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட சொல்ல பார்த்தாருங்க. சொல்லி பார்த்தா அவள் கேட்கல. சரி, இங்கே இருந்தால் வந்து இவ டிஸ்டர்ப் பண்ணிட்டு இவங்கெல்லாம் நம்ம கிருஷ்ணர் மேலே உள்ள பக்தியை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, இவங்க நம்மளை வந்து டான்ஸ் ஆடவோ இது பண்ணவோ விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்ன செய்கிறா, கிளம்பி பிருந்தாவனத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பிருந்தாவனத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே ஒரு பெரிய கோயிலுங்க, கிருஷ்ணரோட கோயில். அந்த இடத்துல பெண்கள் எல்லாம் அனுமதியே இல்லைங்க, பிரம்மச்சாரியை மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் பூஜை செய்வாங்கங்க. ஸோ இப்படி பண்ணும்போது அவ அப்படியே மறந்து டான்ஸ் ஆடிட்டே பாட்டு பாடிட்டே அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது கோயிலுக்குள்ள அந்த நுழைவாயில்ல இருப்பாங்க இல்லையா ரெண்டு பேர். ஸோ அவங்க அவளோட டான்ஸ்லையும் அவளோட அந்த பாட்டுலையும் மெய் மறந்து அப்படியே நின்னுடுறாங்க. ஒரு காத்தடிக்கிற செகண்டில் அவள் உள்ற போயிடுறாங்க. ஸோ போகும்போது உள்ற பூசாரி வந்து பார்த்துட்டு, இங்கே பெண்கள் அனுமதிக்கப்பட மாட்டாங்க, நீ ஏன் இங்கே வந்த அப்படின்னு மீராவை தடுக்கிறாருங்க. ஸோ அப்போ அவள் அழகாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கிருஷ்ணர் ஒருத்தர் தானே ஆண் பிள்ளை, அது அவரை தவிர மற்றவங்க எல்லாமே அவரோட கோபிகள் தானே, அவர் எல்லாருமே பெண்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. இப்போ இந்த இடத்துல ஓஷோ சொல்கிறாரு, பண்டிதரோ பூசாரியோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி சொல்லி கொடுக்கப்பட்டதை மனப்பாடம் பண்ணதை மட்டும்தான் அவங்க படிப்பாங்க இல்லை பேசுவாங்க. ஸோ மீரா வந்து இந்த கேள்வி கேட்கும்போது அவருக்கு அந்த கேள்வி அவரையே அப்படியே வியக்க வச்சிருச்சாங்க. இவ கேள்வி கேட்குறா, இதுக்கு என்கிட்ட பதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த ஊர்லேயும் அவளுக்கு அந்த கோயிலுக்குள்ளே வர அனுமதிக்க மாட்றாங்கங்க. இது தெரிஞ்சு திரும்ப வந்து துவாரிகா கிளம்பி போயிடுறாங்க. ஸோ துவாரிகால கிருஷ்ணர் கூடயே மெய்மறந்து அந்த பக்தியில பரவச நிலையில அவ பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இப்படியே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படி, அவ டான்ஸ்லாம் ஆடும்போது ராஜவம்சத்துல இருந்த பொண்ணா இங்க வரைக்கும் முக்காடு போட்டுக்குவாங்க. அப்புறம் வந்து இடுப்பெல்லாம் தெரியாம இந்த மாதிரிலாம் தெரியாம இழுத்து சொருவிக்குவாங்க. அவ டான்ஸ் ஆடும்போது மெய் மறந்து ஆடும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம் இல்லையா? அந்த பக்தியில கரையும் போது அவளோட ஆடைகள் விலகுது, அவ முகம் தெரியிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த ராஜா அதை ராணா சிங் அவர் வந்து அவருக்கு இது ரொம்ப ஒரு பெரிய வருத்தத்தை கொடுக்குது, அசிங்கமாக இருக்குது, நம்மளோட வம்சத்தை அசிங்கப்படுத்துகிறா அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு. அப்போது அவரும் முயற்சி பண்ணி பார்த்துட்டாரு. இப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அவரோட லாஸ்ட் பிள்ளை, அதாவது கடைசி பிள்ளை வந்து ஆட்சிக்கு வராருங்க. ஸோ அவர் இதெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு அவர் வந்து சொல்லி தூது அனுப்புகிறாருங்க. மீரா அவங்கள கூட்டிகிட்டு வாங்க சரியா அப்படின்னு சொல்லி தூது அனுப்புகிறாருங்க. அவ அத்தனை தூது அனுப்பியும் அவள் வரலை. அப்புறம் லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாரு, நாங்கள் வந்து முன்னாடி பாஸ்டில் நடந்ததெல்லாம் மன்னிச்சு விட்டுருங்க, ஸோ நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அழைப்பு விடுக்கிறாங்க. அப்பையும் வந்து அவள் வரவே இல்லையாங்க. கடைசியாக ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த ராணா சிங்கோட பையன், சரியா, அதாவது மீராவோட கொழுந்தனார் பையன், அவர் தான் இப்போது அந்த சிங்காசனத்தில் இருக்கார். இப்போ அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா 100 பேரை படை திரட்டி அனுப்புகிறாருங்க. ஸோ நீ போய் எப்படியாவது மீராவை கூட்டிகிட்டு வரீங்க, இல்லை அப்படின்னா அந்த இடத்துலையே பச்சை தண்ணி குடிக்காமல் சாப்பிடாம நீங்கள் புரட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்கங்க. இவங்க போய்கிட்டு இருக்காங்கங்க. போயிட்டு இருக்கும்போது என்ன நடக்குது, மீராவை போய் பார்க்குறாங்கங்க. ஸோ மீராவை பார்க்கும்போது மீரா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என் கூட வாங்க, இல்லைன்னா நாங்கள் பச்சை தண்ணி குடிக்க மாட்டோம், இங்கேயே கடந்து சாப்பிடாமே சாவுவோமே ஒழிய நாங்கள் திரும்ப வீட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த கூட்டம் எல்லாம் சொல்கிறாங்கங்க. இதை பார்த்துட்டு அப்படியா சரி கொஞ்ச நேரம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ண போகிறாருங்க, கிருஷ்ணரை பார்க்க உள்ள போகிறா. போகும்போது அங்கே போயிட்டு அவ்வளோதாங்க, அந்த கிருஷ்ணர் கூடயே மறைஞ்சிட்றா அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்கிறாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிருஷ்ணர்கிட்ட மீரா கேட்டிருப்பா, கிருஷ்ணரு இந்த மாதிரி இவங்க வந்து நிற்கிறாங்க, நான் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன செய்யறதுன்னு. நான் அவங்க கூட போனாலும் உன்னை விட்டு போகிற மாதிரி இருக்கும், நான் இங்கேயே இருந்துட்டாலும் அந்த 100 பேருமே சாப்பிடாம பட்னியாக கிடந்து செத்துருவாங்க, இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் என்னை விட்டுட்டியே அப்படின்னு அவ கிருஷ்ணர்கிட்ட கேட்கறதா ஓஷோ சொல்கிறாருங்க. ஒன்று நீ என் கூட வா, இல்லை என்னை உன் கூட கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸோ அதனால கிருஷ்ணர் வந்து அவளை கூப்பிட்டுக்கிட்டதா ஓஷோ சொல்லி இந்த கதையை முடிக்கிறாருங்க. ஸோ அப்போது இது வந்து அழகாக சொல்கிறாருங்க. ஸோ பரமாத்மா அப்படின்றது என்னென்னா பெரிய பெருங்கடல். அப்போ மீரா அப்படின்ற சின்ன ஒரு நதி. ஸோ நதி கூட கடல் வந்து வர முடியாது, ஆனால் நதி வந்து கடலில் போய் கரையலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே எப்படின்னா, நம்ம இப்போ மனுஷங்களாக இங்கே பிறக்கிற எல்லாருமே பிறக்கும்போது ஒரு உடம்பை எடுத்துகிட்டு வரோங்க, இறக்கும்போது இந்த உடம்பை விட்டுட்டு போகிறோங்க. ஆனால் நமக்குள்ள இருக்கிற ஆத்மா இந்த பிரபஞ்சத்தில் தாங்க இருக்குது. ஸோ அது நம்ம இந்த ஜென்மத்தை முழுமையடையாத சில விஷயங்களும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அது என்னென்னா திரும்ப இன்னொரு பிறப்பை எடுத்து இன்னொரு உடம்பை எடுத்து வந்து அதை முழுமையடைய வச்சுக்கிறதா சொல்கிறாங்கங்க. ஸோ இந்த மாதிரி இதை எப்படி ஓஷோ அழகாக சொல்கிறாரு. கடல்ல இருந்து சூரிய வெளிச்சத்தில் அதாவது தண்ணீர் வந்து ஆவியாக மேலே மேகத்துக்கு போய் அங்கே நின்று மழையாக திரும்ப பொழியுது. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே இருக்கிற தண்ணி சூரிய வெளிச்சம் மூலமாக மேலே போய் திரும்ப அதே மழையாக பொழியுது, திரும்ப இது நீராவியா, இப்படி தான் ப்ராசஸ் ஆகுது. ஆனால் அதோட உடம்பு நிலை மட்டும்தான் மாற்றம் அடையுது. ஆனால் அது எங்கேயும் போகலை, நீர் நீராக தான் இருக்குது, ஆனால் திரும்ப திரும்ப வருது அப்படின்ற மாதிரி. அது மாதிரி தாங்க நம்மளோட ஆத்மாவும் அப்படித்தான். ஸோ நம்ம வேறு உடம்பு எடுத்து தாங்க வரோம், ஆனால் எந்த ஆத்மாவும் சாகலை. ஸோ உடம்பு மட்டும்தான் அழியும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இந்த கதை என்னை ரொம்ப கவர்ந்த கதைங்க. அப்போது மீரா கிருஷ்ணர் மேலே வச்ச அந்த பக்திங்க, அந்த பக்தி வந்து பயங்கர ஆழமாக இருந்ததுனால அவ வேறு எதை பற்றியுமே கவலைப்படலைங்க. அவர் கூட பயங்கர ஒரு ஹாப்பினஸ்ஸாக அவளோட லைஃப்பை கிருஷ்ணர் கூட அப்படியே மறையிற வரைக்கும் அவள் பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ஸோ யாரை பற்றி எந்த இதை பற்றியுமே அவள் பெருசாக எடுத்துக்கலாங்க. அவளோட லவ், அவளோட அன்பு வந்து பரிசுத்தமாக ரொம்ப பயங்கர ஆத்மார்த்தமாக கிருஷ்ணர் மேலே இருந்ததுங்க. ஸோ மற்றவங்க எல்லாம் துர்பாகியசாலின்னு சொல்லி இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்குமே அவள் பயங்கர பாக்கியசாலி தாங்க. அவள் எவ்வளோ ஒரு பாக்கியம் செஞ்சவளாக இருந்திருந்தா அந்த ஜென்மத்தில் அவள் கிருஷ்ணர் கிடைக்கிறதுக்கு அவள் எவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு தாங்க நானும் நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு பக்திங்க, அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு பரவசம். சரியா? ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேங்க. நன்றி.